பிரச்சனை முடிக்க தெரியல இதுல போறானா என்ன சொன்ன பொட்டப்பையன் சொன்ன என்ன பண்ணும் ஆ சொல்லுங்க தம்பி சிவா பேசுறேன் எனக்கு ரொம்ப சின்ன சண்டை வீட்டை விட்டு போயிட்டா ஆ ஆ இது என்ன புதுசா உங்களுக்கும் வேலை இல்லை அவளுக்கும் வேலை இல்லை கோச்சிட்டு எங்க போய்ட போறா இங்க தான் வருவா நான் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறேன் பிள்ளைய பத்திரமா பார்த்துங்க அவளை சரிங்க சரிங்க